வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து மே மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ இப்போ லாஸ்ட் நைட்டு நமது அரசாங்கம் வந்து, நமது மிலிட்ரி வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒம்பது ஸ்பாட்ஸில் Pakistan occupied Kashmir as well as Pakistan ரெண்டு இடத்துலையுமே பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வச்சு என்னென்னா, இப்போ கொஞ்ச நாளாகவே மக்கள் வந்து சார் இப்போ என்ன நடக்கும், ஏன்னா வார் போர் தொடுக்க போகிறாங்க, India போர் தொடுக்க போகுது பாகிஸ்தான் மேலே, அதனால் மார்க்கெட் விழுகுமே அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம நிறைய பேர் இங்கே ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணவங்களுக்கு சொல்லியிருந்தோம், போர் வந்து நம்ம எதிர்பார்க்கலை, வார் வந்து நடக்காது பிட்வீன் India அண்ட் பாகிஸ்தான். ஜென்ரலாக இது மாதிரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ அதே மாதிரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் மிலிட்ரி பேஸையோ, பாகிஸ்தானுடைய பெருநகரங்களையோ, அல்லது பாகிஸ்தான் கவர்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸையோ, பப்ளிக்கையோ எதையுமே அடிக்கலை. எங்கெங்கே டெரரிஸ்ட் இருக்காங்களோ, யார் யார் இந்த you know Kashmir பிரச்சனைக்கு, இந்த தே படுகொலைக்கு காரணமாக இருந்தாங்களோ அந்த பாயிண்ட்ஸை பூரா you know neutralise பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. So which is generally a welcome move. இந்தியாவுடைய ஸ்ட்ரென்த்தை காமிக்குது. Plus in addition to that, இப்போ வந்து India பாகிஸ்தான் இன்னும் போர் நடக்கக்கூடாது, நடக்காது. அப்படி நடந்தாலும் India வந்து at at a very higher level, you know defence ஆகட்டும், எக்கனாமிக் பவர் ஆகட்டும், உலகத்திலேயே இன்றைக்கி மூணாவது நாடு நாலாவது நாடாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு at a very higher level as compared to Pakistan. Plus அதனுடைய diplomatic ties, relationship with countries all over the world, leadership qualities இது எல்லாமே at a different level. So அதனால் வந்து இந்தியாவுக்கு வந்து பாதிப்பு அப்படிங்கிறது பெருசாக இருக்காது. இப்போ பாகிஸ்தான் திருப்பி அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் அட்டாக் பண்ணால் என்ன ஆகும்? ஏன்னா இப்போ பாகிஸ்தான் யாரை போய் அட்டாக் பண்ணுவாங்கன்னு எனக்கு இந்தியாவில் தெரியல. இந்தியன் பப்ளிக்கையா, இந்தியன் மிலிட்ரியைவா, யாரை அட்டாக் பண்ணுவாங்கன்னு தெரியல. India had a valid reason to attack you know or surgical strike பண்ணுறதுக்கு ஒரு அதுவும் இப்போ பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸில் கூட போகலை. You know இந்தியாவில் இருந்தபடியே தான் you know உபகரணங்களை பயன்படுத்தி அந்த ஸ்பாட்ஸை வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில், you know things may be different, but என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து India is at a much stronger place today in today's world. So அதனால் அதே அளவு ஸ்ட்ரென்த்து வந்து பாகிஸ்தான்கிட்ட இருக்குமான்னு கேட்டிங்கன்னா சந்தேகம். ப்ராபப்ளி இன்னும் ஒன் ஆர் டூ பிளேசஸில், you know I really don't know, but அவங்க வேறு வழியில் வந்து அட்டாக் பண்ணலாம். மிலிட்ரி ஸ்ட்ரைக்கு டெஃபினெட்லி இருக்காது. ஆனால் ஒரு பாகிஸ்தான் மினிஸ்டரோ இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் நியூஸ் ரிப்போர்ட் கொடுக்குற பார்த்தீங்கன்னா நாங்கள் பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வேற ஐநா சபை, வேறு உலக நாடுகள் அனைத்தும் நீங்கள் ரெஸ்ட்ரெயின் பண்ணுங்கள், ரெண்டு நாடுகளுமே அமைதி கா காத்துடுங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பட் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் என்னுடைய உள்ளுணர்வு வந்து இது ஒரு பெரிய எஸ்கலேஷனாக இருக்காது. அதனால் இந்திய பங்குச்சந்தைக்கு வந்து ஒரு பேரடி வந்துடும் அப்படின்னு எனக்கு தோணலை.
எதை வச்சு சொல்கிறேன்னா, நான் இன்னைக்கு இதுக்கு இதுக்கு முன்பும் சரி, India நான் பாகிஸ்தான் அடிப்போம்னு சொல்லையிலையும் சரி, அடித்த பிறகும் சரி, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டு வந்து பாசிட்டிவ்ல காமிக்குது. I am seeing today as we speak it's about two two forty five P M. So right now slightly positive நேற்று இருந்ததை விட. ஸோ அதனால் வந்து மக்கள் முதலீடு செய்கிறவங்க தொடர்ந்து முதலீடு செஞ்சுக்கிட்டு இருங்க. இது மாதிரி நிகழ்வுகளை பார்த்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகாதீங்க. India வந்து as a nation, as a country, you know it's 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 at a very high level, at a very stronger position. The central government is also in stronger hands. So அதனால் வந்து நீங்கள் உங்களுடைய முதலீடுகளை பற்றியோ பங்குச்சந்தையை பற்றியோ ரொம்ப பயப்பட வேண்டாம். இதுக்கு முன்னால் யூஎஸ் சைனா ட்ரேட் வார், இன்னைக்கு இண்டோ பாக் டென்ஷன், இது மாதிரி ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, மேக்ரோ லெவலில் வந்து India is at a much stronger position. So அப்படிங்கிற வந்து நம்ம கவலை கொள்ள தேவையில்லை. நம்ம பங்குச்சந்தையில் தொடர்ந்து முதலீடு செஞ்சுக்கிட்டு வாங்க. பங்குச்சந்தை இந்த சென்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் தொடர்ந்து உங்கள் முதலீடு செஞ்சுட்டு வாங்க. எஸ்ஐபியை டிஸ்கன்டினியூ பண்ணாதீங்க, கன்டினியூ பண்ணுங்கள். Volatile periods are good time to invest in general overall. So அதனால் வந்து ஒரு அதிக அதிகமாக பயப்படுவதற்கான காரணங்கள் அதிகம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.